இப்போ நேரம் சரியாக ஒரு ஏழு ஏழரை இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கடைக்கும் போயிருந்தேன். இப்போ கம்பேஸுக்கு முன்னுக்கு இருக்கிற கடை தான் கொஞ்சம் திறந்திருந்தது. அப்போ அந்த கடையில் இருக்கான்னு சொல்லி நான் ஒருக்கா போய் கேட்டு பார்ப்போம்.
இன்றைக்கு எங்களுடைய கல்யாண நாள். ருபினா கூட அனுராதபுரத்தில் இருந்து லீவ் எடுத்து கொண்டு தான் யாழ்ப்பாணம் வந்திருந்தது. அப்போ எங்களோட கல்யாண நாளை வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக ருபினாவுக்கு சர்ப்ரைஸாக, ருபினாவுக்கு தெரியாமல் ஒரு கிஃப்ட் ஒன்று நான் கொடுக்க போகிறேன். அதுக்காக தான் நான் அந்த கடைகளுக்கு எல்லாம் வந்திருக்கிறேன். விடியிலிருந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய கடைகளுக்கு போயிருக்கிறேன். ஆனால் எந்த கிஃப்ட்டும் வந்து எனக்கு பிடிக்கல. இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு கடையில் கூட வந்திருக்கிறேன். இப்போ அந்த அதில் ஒரு கடையில் நான் படிக்கிறேன். நிறைய கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது. ருபினாவுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கிஃப்ட் ஒன்று தான் நான் வேண்டி கொண்டே கொடுக்க போகிறேன். பாப்போம் ருபினா வந்து அதை எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறாங்கள, அவங்க இதை எப்படி பார்க்குறாங்கன்றதை நாங்கள் வீடியோவில் பார்ப்போம்.
சரி, இப்போ கிஃப்ட்டு வேண்டியாச்சு. வேண்டி கொண்டு நேரடியாக நான் வீட்டை வந்துட்டேன். ருபினா வந்து உள்ளுக்கு தான் நிற்குது. பார்ப்போம் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை நாங்கள் நேரடியாக பார்ப்போம். என்ன ஹோல்லே ஆக்களை இல்லை, மாமா மட்டும் தான் நிற்கிறாங்க. இப்போ நாங்களும் இந்த கிஃப்டை இதில் வச்சுட்டு ருபினாட்ட போய் கதைப்போம். ருபினா, என்ன நடக்கு?
இது பார்க்குறேன், ரீல்ஸ் பார்க்குறேன், ஃபோன் பார்க்குறேன்.
ஆ ம் அப்போ என்ன மாதிரி இன்றைக்கு இப்போ ஒரு எட்டு மணி இருக்கும். வெட்டிங் டே எப்படி போச்சு?
நல்லா போச்சு. சாப்பிட்டு கோயிலுக்கு போய் இருக்கிறோம்.
ம் சரி, நான் போன வருஷம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வேணும் ஞாபகம் இருக்கா?
போன வருஷம்
ம்
போன வருஷம் நோட்புக்கா
ஆ நோட் புக் பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்ன?
ஏன் வேணும் நீங்களோ இரவா போச்சுன்னு தரவே இல்லை.
அதான் இந்த வருஷமும் நான் போன வருஷம் போன வருஷம் மாதிரி ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டியிருக்கிறேன்.
ம்
என்ன கிஃப்ட் வேண்டியிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
வேணும் நீங்களோ
ஓ, போய் கடையில் வேண்டின்னு வார்.
இரவோ நான் ஒன்றும் தெரியலையே பையன்.
ஓ, அது பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு ஆள் கொடுத்தா சரி. நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி தான் உங்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் நேரடியாக கடைக்கு போனான்.
ஓ அட
இப்போ நாங்கள் பகல் எல்லாமே எல்லாம் சுற்றி திரிஞ்சு நாங்கள்.
ஓ நானே இப்ப வந்து இருந்துட்டு அப்பாடான்னு இருக்கிறேன் இது.
ம் அதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லாமல் தான் கடைக்கு போனான். ஏதாவது கிஃப்டாக கொடுத்தா ஒரு ஞாபகமாக இருக்குமில்ல, மெமரிஸாக இருக்குமில்ல. இப்போ ஒரு ஒரு வருஷம் கொடுக்கும்போது ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருக்கும்.
ம்
இப்போ போன முறை தான் இருந்ததுன்னா அப்போ இந்த முறை கண்டிப்பாக ஏதாவது தரணும்.
அப்ப நான் ஒன்றும் தெரியல.
அது பிரச்சனை இல்லை.
அப்ப என்ன கண்டி கொண்டு வந்து நீ சாப்பாடு கொத்து ரொட்டியோ?
என் கொத்துரடியை பிடிக்கும்.
அப்ப என்ன?
இல்லை, கண்டுபிடிங்க. நான் என்ன வேண்டியிருப்பேன்?
கொத்து ரொட்டி தான் பழமையா கேக்குறேன் நான். கொத்து ரொட்டி தான்.
கொத்து ரொட்டி வேண்டி. சரி, இது சாப்பாடே இல்லை.
சாப்பாடே இல்லை.
ம்
சாப்பாடே இல்லையண்டா அதுக்கும் முடிய கூட்டிட்டு போயிட்டீர்.
ம் ம்
அப்ப அதுவும் இல்லை. நான் சொன்னது முடிய கூட்டின்னு போட்டீர். அப்ப வேந்த என்ன?
அதான் இது ஒரு பொருள்.
வேற என்ன பொருள்?
பொருள்
பொருள் மணிக்கூடு.
மணிக்கூடா? இப்போ யார் மணிக்கூடு நே கையை பார்த்து நேரம் சொல்கிறது?
ஆ, அப்ப அதை விட பெருசா?
பெருசுன்னு இல்லை, ஒரு சின்ன பெருமதி தான்.
ஆ,
ஆனால்
நான் நான் கேட்கிற பொருளா? நம்ம பழமையா கேட்கிறேன் நானா?
பழமையா நீங்கள் என்ன கேட்குற நீங்கள்?
ஏதாவது கேட்கிறேன் நானோ? நாம் கேட்டதை வேண்டிக்கொண்டு வந்துக்கிறீங்களா? நீங்களா யோசிச்சு மூளைகளை எடுத்து
நான் யோசிச்சு பண்ணின்னு வந்திருக்கேன்.
யோசிச்சு வேண்டின்னு கையில இதை நான் பிடிக்காட்டேன்.
இல்லை, பிரச்சனை இல்லை.
உம் யோசிச்சேன்னா ஏதாவது நகை அப்படியாவது ட்ரை பண்ணிருக்கிறீங்களா இது?
நகையா? இப்போ பவுன் விற்கிற விலை தெரியும் தானே?
அப்ப நகை இல்ல, மணிக்கூடு இல்ல.
ம் நகையெல்லாம் இப்போ நாலு லட்சம் வந்துட்டாகுமா?
ஓ, நாலு லட்சம் வந்துச்சு. ஒரு கிராம் தங்கம் இப்ப ஐம்பதினாயிரம்.
ஆ
நான் இருபத்தி மூவாயிரம் இருக்கே கொண்டு வேண்டும்னு சொன்னா வேண்டே இல்லை.
ஒரு ம் வண்டியில் நான் ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையில ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இனி எங்க வேண்ட போறோம்? ம், மேசன் வேலைக்கு போனீங்களா?
மேசம் விலைக்கு போனது. மேசம் விலைக்கு போய் நகை ஒன்று செய்திருந்தேன் நான். நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு ஒரு சங்கிலி ஒன்று செஞ்சேன் நான்.
வெரி குட் பையன். அது இப்ப நாலு லட்சம்.
நாலு லட்சம் அப்படி செய்து வச்சிருக்கலாம் என்ன கணக்கு. ஆனால்
அப்ப செஞ்சிருந்தீரண்டா நீ இப்ப கோடீஸ்வரர்.
ஆனால் அப்போவே அந்த சம்பளத்துக்கு அதே பெரிய காசு மாதிரி இருந்தது.
அது சரியோ.
ம் அப்போ காசு இருந்தால் நிறைய செய்திருக்கலாம். ஆனால் அப்படி தெரியாது, இப்படி வெளியேற முடியாது யார் கண்டது.
உம் சரி, அதை விடும். நீ எனக்கு என்ன வண்டின்னு வந்த நீ என்ன வண்டின்னு வந்த நீ சொல்லும் சொல்லும் சொல்லும்.
ம் அதை நீங்கள் கெஸ் பண்ணுங்க, நான் என்ன வேண்டியிருப்பேன்.
நான் அதான் சொல்லிட்டேன், நகை, மணிக்கூடு,
நான் ஆஹா ஆஹா
சென்ட் போத்தல்,
சென்ட் போத்துல நோட் புக் போன வருஷம் பண்ணியாச்சு.
நோட் புக். எனக்கு நடுவும் பிடிச்சது.
உங்களை பிடிச்சதை போன வருஷம் பண்ணியாச்சு.
சரியா?
சரியா? அது என்ன
எது எது மாதிரி இருக்கும்? என்ன மாதிரி இருக்கும்?
வீட்டில் வைக்கக்கூடிய பொருள்.
வடிவுக்கு வைக்கக்கூடிய பொருள் அப்படியோ?
எல்லாற்ற வீட்லேயும் பொதுவாக இருக்கும்.
எல்லாத்தோடையும் இருக்கும்.
எல்லாற்ற வீட்லேயும் பொதுவாக வச்சிருக்கிறவ
குடை.
குடையா?
ஓ,
குடை எல்லாற்ற வீட்லேயும் இருக்கிறதா?
அப்ப எல்லாத்தோடையும் கூட இருக்கும் தானே இல்லையா?
இது வந்து ஒரு மங்களகரமான பொருள்.
மஞ்சளா?
மஞ்சள் யாராவது இது நல்ல காமெடியாக இருக்குது. பைத்தன் வெட்டிங் டேக்காக ஒய்ஃபுக்கு மஞ்சள் வேண்டி கிஃப்டாக கொடுத்துருக்கு.
ஓ, ஏன் மஞ்சள் பண்ணி கொடுக்கலாமே?
நல்ல மஞ்சள் குங்குமம்
குங்குமம் அது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா நம்ம மஞ்சள்
எல்லாம் மங்களகரம் தானே.
மங்களகரத்துக்குள்ளே வருது என்ன?
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நினைச்சு.
ம் அப்படி இல்லை இது.
அப்படியும் இல்லை.
சரி, அப்போ நான் நேரடியாக கிஃப்டாக கொண்டுறட்டா?
நான் கடைசி கெஸ்டா கெஸ்ட் கடைசி
கெஸ்ட் வடிவா நேரம் நல்ல நல்ல நேரம் எடுத்து கண்டுபிடிங்க.
வீட்டுல வைக்கிற பொருள் எல்லாத்த வீட்டே இருக்கு, மங்களகரமான பொருள். உம் மங்களகரமா ஏதாவது சாமி படம் ஏதாவது
சாமி படமா?
மங்களகரமா வீட்டுல வைக்கிறது இல்ல, அதுவும் இல்லை. தெரியாம இதில் எடுத்துட்டு வாங்கும். நான் கணக்கு யோசிச்சு மண்டையில நோவு.
ம் சரி, நான் நேரடியாக அதை எடுத்துக்கொண்டு வந்துருவீனாட்ட கொடுப்போம்.
பாப்பு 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 பாப்பு
இதுதான் எங்கண்ட ரூம். எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
கொட்டிரும்.
குட்டி ரூம். இப்போ இஞ்சால இருக்கிறது வந்து ரூபினாண்ட கைவண்ணங்கள்.
நோ, அதுல காட்டாதையும்.
ஏன் கைவண்ணங்கள் பார்க்கட்டும்.
ஐயோ காட்டாதையும்.
இங்கே இதெல்லாம் ரூபினா வரைஞ்ச ஓவியங்கள்
ஐயோ அதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு இருந்தது வயது.
எல்லாமே ரூபினாண்ட கைவண்ணங்கள்லாம். இந்த இதுக்கு என்ன பேர்?
சேவல்.
சேவல். இதெல்லாம் ரூபினா வரைஞ்சி ரூபினாவே கலர் அடிச்சிருக்கிறாங்க.
நோ, என்னை அப்படி பெருமையா காட்டாதே.
சரி, நான் கிஃப்ட் எடுத்துக்கணும் வரேன்.
ஓகே. என்னவா
நம்ம நாடகம் போகலையோ?
இன்றைக்கு இல்லை போல.
ஓ ரைட், வந்துட்டு
கொண்டு வந்துச்சுதா? என்ன இது பல்பா கொண்டு வந்தேனே?
இது பார்க்க வெல்ப்பு மாதிரியே இருக்கு.
கொடுங்க.
எல்லாரும் விட்டு பயன்படுத்துகிற பொருள் பல்பு.
எனக்கு இருக்கலால இந்த பக்கம் பல்பு தான் தெரியுது.
பல்பு மாதிரி அந்த பேக்கிங்
பப்பி பைதன் என்ன வயது பண்ணி வந்திருக்கு?
என்ன இருக்கு கூட. சரி, விடாச்சு பாருங்க,
டுக்கு டுக்கு கிளுங்கு.
கிளுங்குது.
எவ்வளவு காசுக்கு? நிறைய காசா?
அது இப்போ கிஃப்டாக கொடுக்குறதுன்னு விலையில் நாங்கள் சொல்லக்கூடாது.
சரி, ஏன் நிறைய காசு? அன்பு இருந்தாலே காணும், கிஃப்ட் தேவையில்லை.
கிஃப்ட்டு இப்போ இது வேண்டணும், எல்லாரும் வேண்டி வச்சிருக்கணும்.
உண்மையாவோ? இதுக்குள்ள வேற ஒண்ணும் கல் ஒன்றும் இல்லை தானே?
கல் கல் இல்லை
கல்லு போலாங்கிற கிளுங்கிறத பாக்க சும்மா என்ன ஏமாத்துறதுக்காண்டி கிஃப்ட்னு சொல். கல்லு தானே?
இல்லை இல்லை கல் இல்லை.
எரிஞ்சு பாப்பேன் இப்ப.
ம்
ஆ கடன் ஈஸியா வச்சிருக்கு. என்ன பைதன் இது?
எனக்கு வளம் இல்லை கிடக்கு.
என்ன பைதன்?
ரைட்.
ஒரு ஆள் இருக்கிற இதுக்குள்ள. வாவ், நான் எவ்வளவு நாள் வேண்டும்னு ஆசைப்பட்டது சொல்லு பாப்போம்.
பாப்போம்.
குபேரன் என்ன நமக்கு இது வேண்டும்னு தோணினது?
ம் எடுங்க.
பைதன் எனக்கு எவ்வளவு விருப்பம் சொல்லுங்க பாப்போம். குபேரன் நான் வீட்டையும் ரெண்டு சின்ன குட்டி வேண்டி வச்சுக்கிறேன் இல்ல, ஆனா இவ்வளவு பெருசு என்னட்டு இல்ல.
ம்
என்னண்டு இது வேணும்னு யோசிச்சு.
இதுண்ட இதுண்ட கதையை நான் சொல்லட்டா என்ன நடந்தாண்டு.
ஆ ஆ சொல்லுங்க. வாவ் நல்லா இருக்கு.
இது நான் வேணும்னு சொல்லி இப்போ திடீர்னு தான் யோசிச்சேன். நான் எல்லார்ட்ட விட்டையும் வச்சுருந்தேன், எல்லா காசு செல்லும் சேருந்தானே.
ஆ ம்
நான் இப்போ முதல் போனது நல்லூருக்கு போனான். நல்லூர் இருக்கிற கடையில் போனான்.
ம்
அநேகமான கடை பூட்டியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தானே, நிறைய கடை பூட்டியிருந்தது.
ஆ
இந்த அப்படி நான் இந்த ஃபுட் சிட்டிக்கு என்ன பேர், டி சிட்டியா, அந்த கடைக்கும் போனான்.
ஆ
அங்கேயும் முடிஞ்சுதான்.
ம்
இப்போ இந்த அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு போனான். யாழ்ப்பாணம் ஒரு கடை கொண்டு போனான். அப்போ அந்த கடையில் இருந்தது ஒன்றே ஒன்று தான் இருந்தது, ஒன்றே ஒன்று தான் இருந்தது.
ம் உண்டு உண்டு. அப்ப அவர் எங்கள்கிட்ட வர ஒரு விதி
அதான் இப்போ நிறைய இருந்ததாம், எல்லாம் முடிஞ்சுதான். வேணும்னு தெரியல. இப்போ இந்த இதுகள் வந்து இப்போ வந்த கையோடையே எல்லாரும் வேண்டி கொண்டு போயினுமா வீட்டை.
இது முடிஞ்சிடும். ம்
அதனால் டப்புன்னு முடியுதா. குபேரன் மற்ற அந்த வேற என்ன சொல்கிறவே இல்லை,
ஓ ஆனா பசும் கண்டும்
பசுவும் கன்றும். ஓ அதுவும் என்ன அதுவும் முடிஞ்சுதா.
அதெல்லாம் நான் இவர்கிட்ட சும்மா சொல்றேன், வேண்டோன்னு பையன் வேண்டோன்னு பையன், அது ஞாபகம் வச்சு வேண்டி இருக்கிறீரே.
அதான் அதெல்லாம் கடைக்கு வந்த கையோடய எல்லாம் முடிஞ்சு போகுதா. அப்போ இது ஒன்று தான் இருந்தது. அப்போ நான் வேணின்னு வந்து நான் இன்றைக்கு விட்டுருந்தா இதுவும் இருந்திருக்காது. எங்கண்ட எங்கண்ட வீட்டை வரணும்னு சொல்லி அதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம்.
Thank you thank you thank you. ஏ இல்ல நான் வேண்ட நானும் குட்டி குட்டி குட்டியா, ஏண்டா இதெல்லாம் விலை கூட தானே.
ம்
அப்ப நான் ஆசைக்கு ஒரு சின்ன குட்டி குபேரன் ரெண்டு வேண்டி வச்சுக்கிறேன். இந்த அளவு இருநூறு ரூபா அது. அது எங்கேயோ போயிருக்க கண்டு வேண்டி நான் இதுவரை பாக்குறேன். நான் பார்த்துட்டு மூவாயிரம் நாலாயிரம் கொண்டு வாங்க, அதுலயே வச்சுட்டு வந்துடுவேன்.
இது கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட தான்.
ஆசை எனக்கு.
இப்போ எல்லாம் விலை கூட்டிட்டு தானே.
ஓ அதுதான் நல்லா இருக்கா. இங்க பாருங்க, காலுக்கு மேல கால் போட்டு இருக்கிறேன்.
பாப்போம் இந்த
வாவ், சிரிச்சு கொண்டு இருக்கிறேன். காலுக்கு மேல கால் போட்டுக்கொண்டு,
காலுக்கு மேலே பாப்போம்
இங்கே காலுக்கு மேல கால் போட்டுக்கொண்டு. இங்கே இருக்கு மெட்ட கால், இங்கே இருக்கு மெட்ட கால்.
சைன் பண்ணது.
Nice no?
Right.
முடிவான மொட்டை குட்டி.
இது அந்த உண்டியலுக்கு பக்கத்தில் வச்சு விட்டா காசு சேரும்னு சொல்கிறேன்.
நல்லா இருக்கு. காசு சேரும் இல்ல, படிவுக்கு வைக்கலாம்.
பாருங்க அசைக்காதீங்க.
இப்ப குபேரன் இருக்கிறது வீட்டுக்கு செல்வம் தானே.
ம்
நல்ல ஒரு நம்பிக்கை. நான் எனக்கு இவரை பார்க்க விருப்பம், அதுக்கு தான் பண்றேன் நான்.
பார்க்க சிரிப்பாக இருக்குல்ல.
ஓ சிரிச்சு கொண்டிருப்பேன் நல்லா குட்டு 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 தானே.
பெரிய பல்லு, பல்லு இல்லை பெரிய பாய்.
ஓ பல்லில்ல பெரிய வாய், மொட்டை தலை, எனக்கு விருப்பம்.
ம் மற்ற பின்பக்கம் திருப்பும்.
கதிரையில இருக்கிறேன்.
அதே பெரிய ஒரு சிம்மாசனம் எனக்கு கிடக்கு என்ன.
ஓ சிம்மாசனம் மாதிரி நல்ல வடிவா இருக்கு. என்ன விலை? விலையா இருக்குமே, எனக்கு தெரியும். இது ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கிட்ட வரும்.
ம் நான் பில்ல சொல்ல மாட்டேன்.
Thank you so much. இது எனக்கு வேண்டி கிஃப்ட் பண்ணது. இது வேண்டதை விட பைதன் யாரும் கிஃப்ட் பண்ணினா தான் இன்னும் லக்கா.
ம் அப்படியா?
இப்போ நீர் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கிறீ. Thank you, thank you so much, thank you.
சரி, எப்படி நிறைய கிஃப்ட்டுகள் வீட்டை வச்சு
நான் தான் உங்க கொண்டு தரையிறேன்.
அது பிரச்சனை இல்லை. இது வீட்டில் ஒரு ஆள்
ஐ ஆம் வெரி சாரி. ஏண்டா நாங்கள் இப்ப அன்றாபுரத்துக்கு போய் திரிஞ்சு கொண்டிருக்கிறதால காசே கையில இல்லை மக்களே. அதனால என்னால ஒண்ணுமே பண்ணி கொடுக்க முடியல.
பரவாயில்ல. இப்போ இது எங்களுக்கு வந்திருக்கே.
என்னை மன்னிச்சு.
எங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து இப்போ நாங்கள் இந்த யூடியூப்பில் போடுற இந்த வீடியோ பெருசாக ஓடி அடுத்த வருஷத்துலேருந்து நாங்களும் நல்ல ஒரு பணக்காரராக வருவோம்.
யா குபேரன் எங்களுக்கும் செல்வம் தரட்டும்.
செல்லம் சரட்டுமே.
அவர் தருவார் பாருங்க.
ம்
உம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கணும்.
ஒரு நாள்
ஒவ்வொரு நாளும் வைக்க நான் இங்க வீட்டை அடிக்கிறேன். நானே நானே இங்க என்ன வேடந்தாங்கல் பறவை மாதிரி திரிகிறேன்.
இல்லை அங்கே கொண்டு போங்க, எந்த இடத்துக்கு கொண்டு போங்க. இல்லை இதை அனுராதபுரத்தில் கொண்டு போய் நீங்கள் வேலை.
சரி அங்க இல்லை, என் வீட்டை தான் இருக்கணும். அங்கெல்லாம் போயிடா. இது என் வீட்டை இருக்கணும் செல்வம்.
ஆ
வீட்டை வீட்டை தான் இருக்கு.
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிப்போமே என்ன.
நோ முடிக்க வேண்டாம்.
இங்கே நே இப்போவே நேரம் தாண்டி போய் கொண்டிருக்கு.
மற்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்க. அவன் இன்றைய நாள் ஒரு மிகவும் முக்கியமான நாள்.
என்னது?
இந்த நாள்ல எங்களுக்கு இது கிடைச்சிருக்கு.
ம்
முதல்ல சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன்,
சொல்லல,
சொல்லலையா?
ஒன்றும் சொல்லல.
அதுக்கு அதுக்காண்டித்தான் இது கிஃப்ட்டு. மற்றது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்தது. என்னண்டா வந்து எங்களோட Rathan rubi சேனல் வந்து மொனிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிட்டு.
எலிஜிபிள் ஆகிட்டுது. நாங்கள் இப்போ தான் கொடுத்துருக்குறோம். ப்ரொசஸிங் காட்டுது, ப்ரொசஸிங் காட்டுது.
அது வரும், நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆட்சென்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறோம்.
ஒரு எங்களுடைய ஒன்றரை வருஷ உழைப்பு மக்களே, இப்பதான் சக்சஸ் ஆகி இருக்கு.
இப்போ இந்த சேனலை இந்த அதான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னடா இது அந்த காலத்துல இருந்து வேறு வீடியோ போட்டு கொண்டிருக்கணுமே.
ஆனா இதால ஒரு ரூபா கூட நாங்க உழைக்கல.
அதான் முப்பத்தான் மனிடேஷன் ஆயிருக்குது.
இப்பதான் அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரம் வாட்சவரும் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அது ஒரு நல்ல நாள்ல இன்றைக்கு எங்களுக்கு வந்தது வந்து ஒரு மிகவும் மகிழ்ச்சி. என்ன எங்களுடைய திருமண நாள்லயே அந்த எலிஜிபிலிட்டி வந்தது வந்து ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒன்றா இருக்கு.
ம்
இந்த கிஃப்ட்டும் எனக்கு கிடைச்சது சந்தோஷமா இருக்கு. ஓகே பாய், இன்னொரு நல்ல காணொளியில சந்திப்போம்.
ஓகே பாய். மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன.
Thank you thank you bye thank you thank you bye bye.
Okay bye.